ராவுத்தர் வர்றாருன்னா எந்த ராவுத்தர் வர்றாரு? குதிரைக்கு ட்ரைனிங் கொடுக்கக்கூடியவர் தான் வர்றாரு. இதை வந்து நீங்க இலக்கியங்கள்ல நீங்க நிறைய பார்க்கலாம், அது பெரிய சர்ச்சைக்கு வேண்டியதில்லை. அப்ப குதிரை எங்க அப்பன் பாட்டன் குதிரைக்கு ட்ரைனிங் கொடுத்தான்னா ராவுத்தன் ஓகே, நான் கொடுக்கல இல்ல என்ன ராவுத்தன்களாமா? இவன் விளங்காம ராவுத்தன் ராவுத்தன், எங்க ஆளுக்கு விளங்காம. இதுதான் ராவுத்தங்கிறது. அதே மாதிரி வந்து பட்டாணியர்கள். பட்டான்ங்கிறது ஒரு வட இந்தியாவில் உள்ள ஒரு மாநிலம். ஒரு காலத்தில் ஏற்பட்ட வகுப்பு கலவரத்தில் அங்க வாழ முடியாமல் இங்க அகதிகளாக அந்த மக்கள் வந்தாங்க, பட்டாணி பகுதிக்காரங்க. Tamil அன்னைக்கு அமைதி பூங்காவா இருந்துச்சு. அங்கிருந்து வந்தவர்கள் வந்து அவங்களுக்கு Tamil தெரியாது, அதனால பட்டாணி ஊரை சொல்லி பட்டாணியர்கள் பட்டாணியர்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்க. நாளடைவில் என்ன ஆச்சுன்னு சொன்னா அது ஒரு கோத்திரம் மாதிரி ஆக்கிட்டாங்க. அது தவறு, முஸ்லிம்கள் செஞ்சாலும் தவறு. அப்படி தங்களை ராவுத்தர் என்றோ மரைக்கார் என்றோ இப்படி எல்லாம் ஒரு பெயரை போட்டுக்கிற மாதிரி Islam கற்றுத்தரவில்லை. அப்படி எல்லாம் யூஸ் பண்றது வந்து மார்க்க Islam ஏ தடுக்கக்கூடிய ஒரு காரியம், அதை நம்ம ஒத்துக்கிறோம். அதே நேரத்தில் ஒன்றை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப ராவுத்தர் மரைக்காயரா இருந்தாலும் ராவுத்தர் மரைக்காயர் பக்கத்துல தொழமாட்டேன்னு சொல்ல மாட்டார். நீங்க சாதியோட ஒப்பிட முடியாது. ராவுத்தர் ஒரு தன்னை சொல்லிக்கிறாருன்னு வைங்களேன், மரைக்காயரோட சேர்ந்து சாப்பிட மாட்டாரா? ஒரு தட்டுல சாப்பிடுவாரு. ராவுத்தரும் மரைக்காயரும் ஒரு பிளேட்ல சாப்பிடுவாரு, பக்கத்துல உட்கார்ந்துக்கிடுவாரு. அவருக்கு பின்னாடி இவர் தொழுவாரு, இவருக்கு பின்னாடி அவர் தொழுவார். பிறப்பினால் தங்களை உயர்ந்தவர்களாக நினைத்துக் கொள்வதில்லை. அதே நேரத்தில் சம்பந்தம் பண்ற விஷயம் சொன்னாங்க பாருங்க, அதுவும் அப்படி ராவுத்தர் மறைக்காருன்னா பொண்ணு கொடுக்க மாட்டாங்கிறலாம் கிடையாது. ஒன்னே ஒண்ணு இருக்குங்க, என்னன்னு கேட்டா உருது பேசக்கூடிய முஸ்லிம்கள் Tamil பேசுற முஸ்லிம்கள் வீட்டுல சம்பந்தம் பண்ண மாட்டாங்க. Tamil பேசுற முஸ்லிம்கள் உருது பேசுற வீட்டுல போய் சம்பந்தம் பண்ண மாட்டாங்க. இதுக்கு சாதி காரணம் கிடையாதுங்க. குடும்ப வாழ்க்கைன்னா சந்தோஷமா இருக்கிறதுக்கு தான். முதல்ல உட்காந்து பப்பேன்னு சொல்லிட்டு இருக்க முடியுமா? இவன் பேசுற பொண்டாட்டி வழங்கணுமா இல்லையா? பொண்டாட்டி சொல்லி இவனுக்கு வழங்கணுமா இல்லையா? இவன் தமிழையும் உருதையும் முடிச்சு போட்டு வச்சு என்ன பேசிக்கிறாங்க, என்னன்னு சந்தோஷமா இருப்பாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மகிழ்ச்சியா இருப்பதாக இருந்தால் மொழி ஒரு புரியக்கூடிய மொழி வந்து பல விஷயங்களை தேவை, அதை கவனிக்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ போறோம். இவன் உப்பு போடுங்கிறது மிளகாய் போட்டு விட்டாலும் என்ன பண்றது? அப்புறம் சமையல்ல என்ன செய்வான் சொல்லுவான். அப்ப இவன் வந்து அதை உருதுல சொல்ல, அவன் Tamil ல ஒண்ணு செய்ய, இது வந்து சரியா வராது. நிறைய பிரச்சனைகள் மாமனார் மாமியார் விஷயத்துல. அதாவது இன்றைக்கு சமுதாய அமைப்பு நீங்க பாக்குறீங்க, மாமியார் கொடுமையெல்லாம் பாக்குறீங்க. மொழி தெரிஞ்சு நடக்கிற இடத்துல இவ்வளவு வருது. ஒரு மொழி தெரியாத மருமகளை கொண்டாந்து வீட்டுல வச்சுக்கிட்டு என் மாமியார் என்ன சொல்றான்னு அவளுக்கு புரியாத இடத்துல ஒண்ணு கிடக்க ஒண்ணு பண்ணி நாளைக்கு பிரிஞ்சு போறதுக்கா? அந்த நோக்கத்தில் அவர்கள் வந்து சம்பந்தம் பண்ணுவதை தவிர்த்தால் அது தப்புன்னு சொல்லக்கூடாது. அதாவது தொடக்கூடாது, தீட்டு தீண்டாம அப்படிங்கிற அடிப்படையில செய்தால் தான் தப்பு. மற்றபடி ராவுத்தர் மறைக்காரெல்லாம் சம்பந்தம் நடந்துகிட்டு தான் இருக்குங்க. அதுல ஒண்ணு மார்க்கத்துல ஒண்ணு இடையூறு கிடையாது. இந்த சண்டை பிடிச்சிக்கிற சொன்னாங்க, சண்டை பிடிச்சிக்கிறதுங்க எல்லாத்துலயும் உண்டுங்க. சண்டைக்கு நீங்க மதத்தெல்லாம் காரணம் காட்டக்கூடாது. மொழியில சண்டை பிடிக்கலையா?
அண்ணன் தம்பி சண்டை பிடிக்கலையா? பங்காளிக்குள்ள சண்டை நடக்கலையா? சண்டை என்பதற்கு வந்து நீங்க அதை காரணமா காட்டக்கூடாது. இதுலயும் நடக்குது. ஒரே மொழி பேசுறவன் சண்டை பிடிக்கிறான், ஒரே நாட்டுக்காரன் சண்டை பிடிக்கிறான், ஒரே தாய் தந்தைக்கு பிறந்தவன் ஒரு ஜான் இடத்துக்கான சண்டை பிடிக்கிறான். அப்ப அவங்க பிடிக்கிற சண்டையெல்லாம், அரபு நாட்டுல பிடிக்கிற சண்டையெல்லாம் Islam த்துக்குள்ள சண்டையா? ஆட்சிக்காக வேண்டி ஈரான் ஈராக் அடிச்சுக்கிட்டான். இவன் இடத்தை அதிகமா பிடிச்சிக்கிறதா அவன் இடத்தை பிடிச்சிக்கிறதாங்கிறதுக்காக வேண்டி அதையெல்லாம் நம்ம வந்து மார்க்கத்தோட இணைக்க கூடாது. அவன் Islam த்தை புரியாதனால சண்டை போடுறான், அவ்வளவுதான். இப்போ போடுறான், அதுவும் அப்படித்தானே. அதுவும் வந்துங்க இஸ்லாமிய அடிப்படையில் அவன் போடல. Quran தெரியாம நபிகள் நாயகம் சொன்ன போதனை புரியாதனால தானே சண்டை போடுறான். எல்லாம் ஒரு பொலிட்டிக்கல் சண்டை தான் அது.
இப்ப உங்க வாயாலேயே வந்த ஒப்புதல் வாக்கு மூலம், இப்ப நீங்க சொன்ன உங்க வாயால் வந்த ஒப்புதல் வாக்கு மூலம் சபை, நீங்க தான் உங்க வாயால தான் சொன்னீங்க. உங்க வாயால சொன்ன சாட்சி வச்சு சொல்றேன். கடந்த மார்ச் 6ஆம் தேதி நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? நம்ம இதுல இருந்து, நம்ம அண்ணா நகர்ல இருந்து முதல்வர் வீட்டுக்கு முற்றுகை அப்படின்ற ஒரு போராட்டத்தை இவர் நடத்தியிருக்கார். பாபர் மசூதி இடிக்கப்பட்டு தரைமட்டமாக்கப்பட்டவுடன் அந்த இடம்
டிசம்பர் 6, டிசம்பர் 6, மார்ச் 6 இல்ல, டிசம்பர் 6ல.
நடந்தது. பாபர் மசூதி இடிச்ச உடனே இங்க அந்த விவாதத்தை பத்தி நானும் என்னுடைய நண்பர் இங்க சித்திக் முகமது சித்திக் ஐயா அவர்களும் ஒரு இஸ்லாமிய சகோதரர்கிட்ட போய் விவாதம் பண்ண, என்னய்யா இடிச்சுட்டாங்களே, நீங்க எல்லாம் ஒண்ணும் கேட்கலையா, இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களே. அந்த சகோதரர் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை வச்சு சொல்றேன் நானு. இஸ்லாமிய சகோதரனாக இருக்கக்கூடியவன் வணக்கத்தலத்தை இந்த இடத்துலதான் வச்சுக்கணும்னு சொல்லல, அது சர்ச்சைக்குரிய கட்டடம், அது அதை இடிச்சுட்டாங்க, இடிச்சுட்டா விட்டுட வேண்டியதுதானே. நாட்டின் நலன் கருதி நம்ம சிறுபான்மை மக்களா இருக்கோம், அவர்கள் பெரும்பான்மை மக்களா இருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல நீ அதை விட்டுட வேண்டியதுதானே, அதை போய் நீ ஏன் சண்டை போட்டுட்டு இருக்க? மார்ச் 6ஆம் தேதி அங்கிருந்து முதல்வர் வீட்டுக்கு முற்றுகை போராட்டம்ன்றது வந்து ஒரு வன்முறையை தூண்டுற மாதிரி இல்லையா? இதுக்கு தலைமையேற்று நடத்தக்கூடியவர் இன்னைக்கு இந்த விவாதத்துல பதில் சொல்லக்கூடியவர் இல்லையா அப்படின்னு கேட்டாரு. கேட்டாரா இல்லையாப்பா? கேட்டார். இதோ சாட்சி இங்க இருக்கு.
சரி சரி.
நீங்க சொன்ன சபை வந்து எங்க வேணாலும் வணங்கலாம்னு சொன்ன வந்து ஒரு அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு உண்டான சபை சாட்சி இங்க இருக்கு. இதுக்கு ஒரு கேள்வி பதில் சொல்லுங்க.
அதாவது இந்த பாபர் மசூதி சமுதாய நல்ல கேள்விதான் கேட்டிருக்காங்க. பாபர் மசூதியே இடிச்சிட்டாங்க, அதுலதான் தொழுவணும்னு ஒண்ணு சட்டம் கிடையாது. எங்கேயும் தொழுவலாம், எங்க வேண்டாலும் தொழுவலாங்கும் போது அதை விட்டுட்டு பேசாம வேற இடத்துல தொழுதுட்டு போக வேண்டியானுங்க. இந்த ஒரு நல்ல கேள்விதான் கேட்கிறார், அழகான கேள்வி. இந்த கேள்விக்கு விடை சொல்வதற்கு முன்னாடி நான் ஒரு அவர்கிட்ட ஒரு திருப்பி ஒரு கேள்வி கேட்கிறேன். ஐயாவுக்கு ஒரு எந்த ஏரியா உங்களுக்கு? எந்த ஏரியா உங்க ஏரியா?
ஏன் செய்யாறுல இருந்து வந்திருக்கேங்க, மணிவண்ணன் பேரு, செய்யாறுல இருந்து வந்திருக்கேன். மணிவண்ணன் ஏரியா செய்யாறுங்க, வடார்காடு மாவட்டம், வடார்காடு மாவட்டம்.
ஏரியா செய்யாறு அவருடைய ஊரு. செய்யாறுல அவருக்கு ஒரு 5 கிரவுண்ட்ல ஒரு இடம் இருக்குது வச்சுக்கிறோமே, ஒரு வீடு இருக்குது. அந்த வீட்டுல தான் அவர் இருக்கணும்னு கேட்டாங்க. எங்க இருக்கலாம்?
அங்கதான் இருக்கணும். கைதட்ட வேணாம், கைதட்ட வேணாம், இல்ல கைதட்ட வேணாம். அந்த இடத்துலதான் இருக்கணும். எங்கேயும் அவர் குடியிருக்கலாம். ஆனாலும் எங்க இருக்கலாம்லப்பா அப்படின்னு சொல்லி நான் போய் இடிக்க போனேன்னா அந்த இடத்தில் என்ன உணர்வு வரும்னு சொன்னா என்னுடைய உரிமை இங்க பாதிக்கப்படுது. இது ஒரு பள்ளிவாசலாக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு பள்ளியிலையும் வரும், ஒவ்வொரு விஷயத்திலையும் வரும், ஒவ்வொரு தனி மனிதனுடைய உரிமையிலையும் இது வரும். அப்படிங்கிற அடிப்படையில் தான் அது மீட்கப்படுதே தவிர, அது வேணும்னு நினைக்கிறோமே தவிர அங்க தொழுதால் தான் தொழுகை நிறைவேறும் என்பதற்காக அல்ல. உரிமை பிரச்சனை என்பது வந்து ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனுக்கு உரிமை இருக்குது, சொசைட்டிக்கு உரிமை இருக்குது, மதத்துக்கு உரிமை இருக்குது, சங்கத்துக்கு உரிமை இருக்குது. ஒவ்வொருவருடைய உரிமைகளும் பேணப்பட வேண்டும். இது உரிமை மீறியது என்ற அடிப்படையில் இல்ல அப்படி சொன்னீங்கன்னா நான் விளக்கமா சொல்றேன். இல்லைங்க முஸ்லீம் விளக்கம். அதாவது சகோதரர் கேட்கிற கேள்வி, அடுத்த கேள்வி என்னன்னா, இல்ல இன்னும் தெளிவா சொல்றேன்னா, அது தொழுகையே நடக்காத இடம்ங்கிறாங்கல்ல, அதுக்காக வேண்டி நான் பாபர் மசூதுடைய வரலாறையே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
இடையில பேசாதீங்க, இடையில சொல்லி முடியட்டும்.
சுருக்கமாக 1949ஆம் ஆண்டு தான் பாபர் மசூதுடைய விவகாரம் ஆரம்பிக்குது இந்தியாவுல. நல்லா விளங்கிக்கணும். பள்ளிவாசலுடைய வயசு 450 ஆண்டு, 420 வருஷம் ஆச்சு பள்ளிவாசல் கட்டப்பட்டு. 420 வருஷத்துக்கு முந்தினவர் தான் பாபர், அவர் காலத்துல கட்டப்படுது. அந்த பள்ளிவாசல் கட்டப்பட்டு 400 ஆண்டுகளாக இந்த நாட்டில் அது சம்பந்தமா எந்த வழக்கும் கிடையாது. பாபர் காலத்துல அதாவது கோயிலை இடித்து விட்டு அந்த பள்ளியை கட்டி இருப்பார்களே, ஆனால் மத உணர்வோடு நாங்க பாபர் மசூதிக்கு போராடலைங்க. ஒரு இந்து கோயிலை முஸ்லீம் இடிச்சாலும் போராடுவோம், இந்து கோயிலை முஸ்லீம் இடிச்சாலும் அதை இந்துக்களுக்கு பெற்றுத் தருவதற்கு நாங்க போராடுவோம். உரிமை என்ற அடிப்படை தான் அது, நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கணும். அப்ப பாபர் மசூதியை பாபருடைய காலத்துல அவருடைய தளபதி கட்டுறாரு. அவருடைய ஆட்சி காலத்தில் வந்து யாரும் அதை பிரச்சனையா எழுப்பவில்லை. என்ன கேளுங்க, அவர் தான் கட்டினவரை மன்னருக்கு பயந்து இருந்திருக்கலாம். பாபருக்கு அப்புறம் அவருடைய மகன் ஹுமாயூன் ஆட்சிக்கு வர்றார். இந்த ஹுமாயூனுடைய ஆட்சி காலத்திலேயாவது யாராவது இதை பிரச்சனையை கிளப்புனாங்கன்னா கிளப்பல, அது எப்படி கிளப்புவாங்கன்னு ஐயா கேட்கிறாரு, அதுவும் கிளப்ப மாட்டாங்க. ஹுமாயூனுக்கு அப்புறம் அக்பர் ஆட்சிக்கு வர்றாரு. அக்பர் யாரு? பாபருடைய பேரன். பாபருக்கு 25 வருஷத்துக்கு பிறகு அக்பர் ஆட்சிக்கு வர்றார். அக்பரை பொறுத்த வரைக்கும் அவர் முழுக்க முழுக்க Islam த்தை வெளியேறி ஒரு புது மதத்தை உண்டாக்கினார், தீன இலாஹின்னு ஒண்ணு. ரெண்டாவது, தன்னுடைய அரசவைகள் எல்லாம் ரஜபுத்திரர்களைத்தான் வைத்துக் கொண்டார். அவர் திருமணம் செய்ததெல்லாம் ரஜபுத்திர பெண்களைத்தான் திருமணமும் செய்தார், அந்த புறத்திலும் வைத்திருந்தார். முஸ்லிம்களோடு எந்த விதமான ஒட்டு உறவும் இல்லாமல் தான் அவருடைய மொத்த ஆட்சியும் நடந்தது. இன்னும் சொல்ல போனால் அவருடைய இன்னும் சொல்ல இன்னைக்கு இந்து சகோதரர்கள் கூட அக்பர் மகா சக்கரவர்த்தின்னு சொல்லுவாங்க. இந்துத்துவ சக்திகள் கூட அவர் ஒத்துக்குவாங்க. இந்து சகோதரர்கள் தான் சொல்லல, இந்துத்துவ அவர் ஒத்துக்குவாங்க. அந்த மாதிரி ஆட்சி பண்ணக்கூடிய அக்பர் வந்திருக்கார் ஆட்சிக்கு. சுத்தி இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் ரஜபுத்திரர்கள், முஸ்லீம் அல்லாத மக்கள், ராணுவத்தில் அவர்கள். அப்ப அவர்கள் வந்து எங்க தாத்தா இடிச்சு விட்டாருங்க, அதை தாங்கன்னு கேட்டிருக்கலாம்ல. அக்பர் பாபர்கிட்ட கேட்க முடியாது விட்டுருவோம், ஹுமாயூன்ட்ட கேட்க முடியாது விட்டுருவோம்.